நம்ம middle class, நம்மளால் கோல்டெல்லாம் வாங்கவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட நான் இப்போ சொல்கிற இந்த 5 டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலேயே கோல்டு வாங்க முடியும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இயர்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும். இயர்லி ஒன்ஸ் நம்ம எப்படியாவது 1 கிராம் கோல்டோ இல்லை 100 மில்லி கிராம் கோல்டாவது நம்ம வாங்கி ஆகணும்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, ஒரு பவுனாக இருந்தாலும் சரி, 100 மில்லியாக இருந்தாலும் சரி, நம்ம 100 மில்லி கிராமாவது கோல்டு வாங்கணும்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு வாங்கியே தீரணும்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே நம்ம உறுதியாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் கோல்டு வாங்க முடியும். அதுக்குன்னு நம்ம தனியாக சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்படி மைண்டில் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம அந்த கோல்டு வாங்குறதுக்கு என்னென்ன பண்ண முடியும், எப்படியெல்லாம் சேவ் பண்ண முடியுங்கிறத நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அதுக்கான சேவிங்ஸ் தான் நம்ம பண்ணிகிட்ருப்போம். இப்படி மாதம் மாதம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி, இல்லைனா வருஷம் வருஷம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நம்ம ஒரு கோல்டை வாங்கலாம். அதுக்கான அமௌண்ட்டை மாதம் மாதம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கிடைக்கிற அமௌண்ட்டை கூட நம்ம எடுத்து எடுத்து அப்படியே அந்த 1 இயர் வரைக்குமே சேவ் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதோ அவ்வளோக்கு போய் நம்ம கோல்டு வாங்கிக்கலாம். இப்படி வந்து பண்ணும்போது ஈஸியான வழியாகவே இருக்கும் நம்மளுக்கு. செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறது. நம்ம ஒர்க்குக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒர்க்குக்கு போகிறது ஃபேமிலி செலவுக்கு, நம்ம செலவுக்கு இந்த மாதிரியே சரியாக போயிடுதுன்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது வீட்டில் இருந்துகிட்டே பிஸ்னஸ், இல்லைனா ஒர்க் பண்ணுற இடத்துலையே வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டி பார்க்குறது, அப்புறம் ஏதாவது இன்சென்டிவ் வர மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நம்ம அமௌண்ட் சேவ் பண்ணும்போது வந்து நம்ம அதிலிருந்து கூட ஒரு கோல்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்டு டிப் என்னென்னா டிஜி கோல்டு. இப்போ வந்து அதிகமாக டிஜி கோல்டு ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எல்லா பக்கமுமே மேக்ஸிமம் இப்போ வந்துருச்சு. டெய்லி கூட இதிலேருந்து சேவ் பண்ணலாம். ஒரு 100 ரூபா டெய்லி இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம், இல்லைனா 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் நம்ம தங்கம் வாங்கிடலாம். இது ஈஸியான மெத்தட் கூட சொல்லலாம். இதை பற்றி டீட்டெயிலாக எனக்கு அவ்வளோக்கு இன்னும் தெரியல. ஆனால் வந்து டெய்லியுமே ஒரு சேவ் பண்ணிட்டு வரலாம் ஒரு அமௌண்ட்டை கோல்டுக்கு வேண்டி. அதனால நம்மளாலே கோல்டு வாங்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் இப்படி சேவ் பண்ணிட்டு வரும்போது. அடுத்தது வந்து ஃபோர்த்து டிப் வந்து என்னால் இதெல்லாம் எதுவுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டில் அப்பப்போ போய் அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு 5000 ரூபா வச்சுருந்தா அந்த அமௌண்ட்டுக்கு என்ன காயின்ஸ் வருதோ கோல்டில் அந்த காயின்ஸை வாங்கி வாங்கி நம்ம சேவ் பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணிட்டு வரும்போது நம்மகிட்ட கண்டிப்பாக எப்படியோ ஒரு அரை பவுனுக்காவது இயர்லி ஒன்ஸ் கோல்டு வாங்குற மாதிரி அமௌண்ட் இருக்குது. இல்லை நான் எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக ஒன்றா தான் பெரிய கோல்டு எடுப்பேன் அப்படின்னு நினச்சா கூட நம்ம அதை காயின்ஸ் மட்டும் சேவ் பண்ணிட்டு வரலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தேடு தான். நம்மகிட்ட இருக்க அமௌண்ட்டை வந்து இப்படியே சேவ் பண்ணிட்டு வரதை விட இந்த மாதிரி காயின்ஸாக வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டா தங்கம் ஏறும்போதும் சரி இறங்கும்போதும் சரி நம்மளுக்கு யூஸ் தான். அடுத்தது வந்து லாஸ்ட்டு ஃபிஃப்த்து டிப்பு வந்து என்னென்னா மணி பேங்க், அதாவது உண்டியல் தான். வீட்டில் உண்டியலில் சில்லற காசு சேவ் பண்ணி வைக்கிறதெல்லாம் ரொம்பவே பெனிஃபிட்னு சொல்லலாம். நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக போட்டே வருவோம். ஆனால் அது ஒரு நாளைக்கு வந்து பெரிய அமௌண்ட்டாக நிற்கும். ஒரு 2 உண்டியல் வாங்கி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் இவ்வளோ அமௌண்ட் சேர்த்து கண்டிப்பாக இந்த இயர்க்குள்ளே, இந்த மந்த்துக்குள்ளே நான் கோல்டு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நினச்சிட்டு எந்த செலவும் பண்ணாமல் நம்ம அந்த கோல்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த உண்டியல் மெத்தட் பெஸ்ட்டு. 2 உண்டியல் வச்சுட்டு அந்த உண்டியலில் வந்து மாற்றி மாற்றி அமௌண்ட் போட்டே இருங்க. ஒரு 50,000 50,000 50,000ன்னு சொல்லி 2 உண்டியல் வைங்க. ஒரு பவுன் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் அதில் சேவ் பண்ணிகிட்டே வந்து அந்த உண்டியலில் இருக்க அமௌண்ட்டை கோல்டு வாங்குற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம சீக்கிரமாகவே கோல்டு வாங்கிடலாம். அது வந்து எப்படின்னா ஒரு வெறி மாதிரியே இருக்குது, நம்ம கோல்டு வாங்கியே ஆகணும் அப்படின்னு அந்த உண்டியலில் சேவ் பண்ணும்போது நம்ம அதிகமாக எதுக்குமே எடுத்து சீக்கிரம் செலவு பண்ணிட மாட்டோம் உண்டியலுங்கும் போது. அதனால் இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். Bye bye.